ஃபஸ்ட் டைம் தீபாவளிக்காய் நெய் மைசூர் பாக் வந்து 4 kg வந்து ஆஃபீஸில் வந்து நம்ம கொடுக்க போகிறோம். இவங்க நம்ம சப்ஸ்கிரைபர் தான். அவங்க வந்து ஆர்டர் பண்ணியிருக்காங்க. நம்ம வந்து ஒரு கால் கிலோ கால் கிலோ எல்லாத்தையும் பேக் பண்ணி வந்து கொடுக்கணும். ஃபுல்லாக கீழே தான் வந்து பண்ண, ஆயில் எதுவும் சேர்க்கவே இல்லை. அது எப்படி நீங்கள் மட்டும் உங்கள் ஃபெஸ்டிவலுக்கு மட்டும் சமையல்லாம் பண்ணி எல்லாருக்கும் வெளியில் இருக்கவங்களுக்கு கொடுக்குறீங்க, ஆனால் எங்கள் ஃபெஸ்டிவலுக்கு எதுவும் கொடுக்க மாட்டீங்களான்னு சொல்லியிருந்தீங்க. அப்படிலாம் எதுவும் கிடையாதுங்க. கண்டிப்பாக என்னால் முடிஞ்ச ஹெல்ப் வந்து நான் வெளியில் இருக்கவங்களுக்கு பண்ணிட்டு தான் இருக்கேன். ஆனால் அதை நான் வீடியோவில் வந்து ஷோ பண்ணவே இல்லை. ஏன்னா வீடியோவில் போட்டேன்னா அது கொஞ்சம் எல்லாரும் பார்க்குறாங்கன்ட்டு எனக்கு ஒரு இதுவாக இருக்குது. ஏன்னா எங்கள் வீட்டில் என்ன சொல்லுவாங்கன்னா, ஒரு கையில் கொடுக்குறது வெளியில் தெரியக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதனால் அதை நான் எப்பயுமே ஃபாலோ பண்ணுவேன். ஆனால் கமெண்ட் பண்ணுறவங்க யாருக்கும் வந்து தெரியலங்க. இருந்தாலும் வந்து இந்த டைம் நான் தீபாவளிக்கு என்னென்ன கொடுக்குறேன்னு சொல்லிட்டு அதை நான் உங்கள் வீடியோவில் வந்து நான் காட்டுறேன். ஆனால் மந்த் மந்த் நான் எல்லாமே பண்ணிட்டு தான் இருக்கேன். அதெல்லாம் நான் வீடியோவில் வந்து போடக்கூடாது இல்லைங்களா? நீங்களும் உங்களால் முடிஞ்ச ஹெல்ப் வந்து வெளியில் இருக்கவங்களுக்கு இந்த ஃபெஸ்டிவல் டைமில் வந்து பண்ணுங்க. எனக்கு எல்லா டிஷ்ஷுமே வந்து பண்ண தெரியும். முக்கியமாக ஸ்வீட் ஐட்டமில் வந்து எல்லாமே பண்ணுவேங்க. ஏதாச்சும் டிஃப்ரெண்ட்டாக கொடுத்து இதில் நீங்கள் ஒரு ஸ்வீட் பண்ணி கொடுங்கன்னு சொன்னால் கூட அதை நான் ஒரு 10 நிமிஷத்தில் பண்ணி கொடுத்துருவேன். என்ன ஆனால் இது வரைக்கும் நான் அதை பண்ணியிருக்க மாட்டேன். ஆனால் ஒரு டேஸ்ட் வந்து அதை கொண்டு வந்துடுவேன். பொதுவாகவே வந்து வீட்டுக்காரர் வந்து வேலைக்கு போயிட்டு வர வரைக்கும் வெயிட் பண்ணுவோம் இல்லையா? நானும் அந்த மாதிரி தான் வெயிட் பண்ணுவேன். நான் ஏன் வெயிட் பண்ணுவேன்னு பார்த்தீங்கன்னா, டெய்லியும் ஒரு டிஷ் பண்ணுவேங்க. அதை சாப்பிட ஆள் இருக்க மாட்டாங்க. டெய்லியும் மிச்சமாக தான் இருக்கும். இருந்தாலும் நான் செய்வேன். டெய்லியும் டெய்லியும் ஒரு 2 ரெசிபியாச்சும் வந்து பண்ணிவிடுவேன். செய்ய தெரியுதோ இல்லையோ எதையாச்சும் வச்சு டிஃப்ரெண்ட்டாலாம் வந்து பண்ணிகிட்டு இருப்பேன். நான் என் வீட்டுக்காரர் வர வரைக்கும் வெயிட் பண்ணுவேன். என் வீட்டுக்காரர் வந்து இன்றைக்கும் செஞ்சுட்டியா, நான் பாவம் வேலை விட்டு வர வரைக்கும் எதுக்கு இந்த மாதிரி தேவையில்லாத வேலை பார்க்குறது, காசு போட்டு வீணாக்கிற வரை திட்டுவார் என் வீட்டுக்காரர். நீ சாப்பிட்டு பாரா சாப்பிட்டு பாரான்னு சொல்வேன். என் வீட்டுக்காரர் சாப்பிட்டுட்டு நல்லா இருக்குன்னு வரும். அப்போ தான் எனக்கு நிம்மதியே வரும். நான் இன்றைக்கி பார்த்தீங்களா, நான் ஒரு பிஸ்னஸ் உமன். என் கடையை தேடி வர கஸ்டமர், என் வீடை தேடி வர கஸ்டமர், ஆன்லைனில் என்னை தேடி வர கஸ்டமர் நிறைய பேர் இருக்காங்க. எல்லாருக்குமே என் கைப்பக்குவம் ரொம்ப பிடிச்சிருக்கு.